வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 29/5/2024 புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நான் யார் என்பதற்கு விடை கிடைத்தால் தெய்வ நிலை அறியலாம், மெய்ப்பொருளை உணரலாம் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஆன்மீக அறிவு பெற ஆர்வமோடு என்ன அறிவினில் அன்போடு இணைந்து கொண்டுள்ள அறவோர்கள் நண்பர்கள், மேன்மையுள்ள அன்பர்களே, உங்கள் வாழ்வு என்றுமே மிகச்சிறந்து வளமடைந்து ஓங்க வாழ்த்தி மகிழ்கிறேன். நான் என்பது அறிவு, அது சுத்தவெளி மெய்ப்பொருள் நல்லுடலை பேரியக்க மண்டலத்தை ஆட்சி செய் வான்காந்தம் ஜீவகாந்தம் வந்த வகை நோக்கிடில் வல்ல துய்ய வெளியும் என் விரிவலை என்று உணர்வீர். வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவுவை உணர்ந்திட. ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி இதனோடு மின்சுழலின் அலை இணைந்து உறைந்திட. ஆன்மாவாய் ஆகும் ஜீவகாந்தம் உடலில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர்மையத் அமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படற்கை நிலை மனமதே என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறைநிலை அந்த சுத்தவெளி தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால உருவான அந்த இறை துகள், அந்த இறை துகள் தான் இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் ஜீவன்களுக்குள்ளும் அந்த இறை துகளே இருந்து உயிராக அறிவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இறைத்துகள் மத்தியில இறைநிலை இருக்கு, அதை சூழ்ந்து இறைநிலை இருக்கு. மத்தியில இருக்கிறது விளக்கும் ஆற்றலாகவும் சூழ்ந்திருப்பது சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் ஒவ்வொரு இறை துகளும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஜட பொருட்களுக்குள்ளும் உயிர் பொருட்களுக்குள்ளும் அந்த இறைநிலையே சூக்குமமாக இருந்து அந்த கும்மிருட்டு இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த விண் துகள்களினுடைய கூட்டுதான் 2 இணைப்பு காற்றாக, 3 இணைப்பு நெருப்பாக, 4 கூட்டங்கள் இணையும் போது நீராக, 5 விண் கூட்டங்கள் இணையும் போது அது பாறையாக மண்ணாக உருவாகிறது. அந்த 5 பூதங்கள் இணைப்பிலிருந்து தோன்றியதுதான் முதல் முதல் தாவரம். பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்தம் மூலம் இறைத்துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது என்று சுவாமிஜி நமக்கு இறைநிலை தவத்துல இந்த விளக்கம் கொடுக்கிறாங்க. 5 பூதங்கள் இணைப்புல அந்த இறைத்துகள் சுழற்சியில அங்கு உயிர்கள் தோன்றுது. அப்ப அதுதான் முதல்ல தோன்றிய அந்த அடுத்த உணர்வு கொண்ட தாவர உணர்வு, தாவரம். அடுத்த உணர்வு, அடுத்த பரிணாமமான புழு, இந்த தாவரம் அழுகிய தன்மையில அடுத்த பரிணாமமான எறும்பு, அது 3 உணர்வுகளை கொண்டது. பாம்பு 4 உணர்வுகளை கொண்டது. விலங்கு 5 உணர்வுகளை கொண்டது. அந்த விலங்கின வித்திலிருந்து தோன்றியவன் தான் அந்த முதல் மனிதன். அந்த முதல் மனிதன் தொட்டு இன்று வரை வந்து இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் வரை தொடர்ந்து வந்த எல்லாமே அந்த விலங்கின வித்திலிருந்து தோன்றியதுதான் இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய பல நூறு மக்கள், பல நூறு கோடி மக்கள் என்பது அந்த முதல் மனிதனிலிருந்து தோன்றிய அந்த வித்திலிருந்து, விலங்கின வித்திலிருந்து தோன்றியவன் தான் அந்த முதல் மனிதன். மனித பிறப்பு என்பது கிடைத்தற்கரிய பிறப்பு. நாம மனவளக்கலை மூலமாக அந்த தியானத்தை பயின்று சுவாமிஜி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய உடல், உயிர், மனம், அறிவு இந்த நான்குக்கு உண்டான விளக்கங்களையும் அதற்கான ஒரு பயிற்சிகளையும் சிறப்பாக கொடுத்திருக்கிறாங்க. நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த நான் யார் என்ற உணர்வோடு வாழணும். நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு தன்னை பற்றி அறிந்து கொள்ளணும், தன் குறை உணரணும், திருத்தம் பெற வழிவகுக்கணும், வகுத்த வழி வாழ்ந்து காட்டணும். அதுதான் இந்த மனித பிறப்பினுடைய நோக்கம். ஒட்டுமொத்த பிறவியில வந்திருக்கக்கூடிய அந்த களங்க பதிவுகள் தான் தேவையற்ற எண்ணமாக, பேராசையாக, சினமாக, கவலையாக உருவெடுத்து நம்மளை அந்த இறை தன்மையிலிருந்து அந்த மாற்றம் அன்பும் கருணையுமாக மாறி நின்று வாழக்கூடிய அந்த ஒரு நிலையில ஒவ்வொரு தனி மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாமி காட்டிய வழியில தவம், மௌனம், தற்சோதனை, தியான நிலையை வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு மௌன நிலையில இருந்து பழகி, அதே போல தற்சோதனை, நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளையும் அது எண்ணமா, ஆசையா, சினமா, கவலையா என்ற அந்த நான்குல நாம தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு நாம வாழும்போது அந்த நான் யார் என்ற அந்த உணர்வோடு நம்ம அந்த மன நிறைவோடு நம்ம வாழலாம், அந்த இறைநிலை இணைப்போடு வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.